பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எத்தனையோ பண்டிகைகள் உலகத்திலே உண்டு என்று சொன்னாலும் மனித வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிற மிகச்சிறந்த ஒரு பெருவிழா, உணவோடு உணர்வோடு பின்னி இருக்கிற ஒரு உன்னதமான பெருவிழா பொங்கல் பெருவிழா. சாதாரணமாக இந்துக்களுக்கு என்று பண்டிகை இருக்கிறது தீபாவளி, கிறிஸ்துவர்களுக்கு என்று பண்டிகை இருக்கிறது கிறிஸ்துமஸ், இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு பண்டிகை இருக்கிறது ரம்ஜான். மனித குலத்துக்கு பொதுவான பண்டிகை பொங்கல். காரணம், இந்த உலகத்தில் உணவை விட்டுவிட்டு யாராலும் உயிர் வாழ முடியாது. ஒரு குழந்தை பிறந்த உடனே அதற்கு தாய்ப்பால் தேவைப்படுகிறது. அதற்கு இயற்கை அல்லது இறைவன் ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறார். அதாவது குழந்தை வெளியிலே வந்த உடனே தாய் மார்பிலிருந்து பால் சுரக்கக்கூடிய வகையிலே அந்த உடல் அமைப்பு, சுரப்பிகளுடைய அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் வைணவ உரையிலே எழுதினார்கள். அந்த குழந்தையை அடிவயிற்றில் சூல் வைத்து மேல் வயிற்றில் பால் வைத்த கருணை என்று எழுதினார். அப்படி பிறந்த உயிருக்கு எப்படி தாய்ப்பால் தேவைப்படுகிறதோ, வாழும் உயிருக்கு பூமி தாயின் தாய்ப்பால் தான் உணவு என்பது. எல்லோரும் தாயை தெய்வமாக வணங்க வேண்டும் என்று சொன்னால், அதன் பிறகு நம்முடைய நூறாண்டு கால வாழ்க்கைக்கும் தாயாக இருக்கிற இந்த பூமியை எவ்வளவு தெய்வமாக, எத்தனை பெரிய தெய்வமாக கையெடுத்து நாம் கும்பிட வேண்டும். அந்த பூமியை வணங்குவதற்கு வழி இல்லை என்றாலும் பரவாயில்லை, பூமியில் பால் சுரப்பதற்கு கால் சுரந்து நடந்து போகிற விவசாயியை அல்லவா நாம் வணங்க வேண்டும். இந்த நாட்டில் என்ன ஒரு பெரிய வேடிக்கை பாருங்கள். ஐயாயிரம் கோடி கடன் வாங்குகிறவர்கள் ஆனந்தமாக விமானத்தில் வெளிநாட்டுக்கு பறந்து விடுகிறார்கள். அவர்கள் விமானத்தில் மட்டும் பறப்பதல்ல, தேசத்தின் மானமே பறக்கிறது. ஐயாயிரம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்வதற்கு மத்திய மாநில அரசுகள் தயாராக இருக்கின்றன. ஆனால் டிராக்டருக்கும் சாதாரண விஷயத்துக்கும் விளைபொருளுக்கும் கடன் வாங்கினால் விவசாயியை கேவலமாக பேசக்கூடிய ஒரு நன்றி கெட்ட உணர்வு இந்த உலகத்தில் இருக்கிறது. கடன் வாங்கி கொண்டு வெளியில் நாட்டில் போய் தப்பி போகிறவர்கள் மானங்கெட்டு வாழ்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். கடனை கட்ட முடியாத விவசாயிகள் மானத்தால் தற்கொலை செய்து கொள்ள தயாராக இருக்கிறார்.
பிரம்மா எழுதுவது பிரம்ம லிபி என்று சொல்வார்கள். நம்முடைய தலையிலே பிரம்மா எழுதுகிறார் என்று ஒரு உருவகமாக சொல்வார்கள். அப்படி பிரம்மன் தலையிலே லிபி எழுதுவது போல மண்ணின் தலையிலே, இந்த பூமியின் தலையிலே தன் ஏர்கோல் கொண்டு, எழுதுகோல் அல்ல, ஏர்கோல் கொண்டு உழவன் எழுதுவதுதான் பூமியின் தலையெழுத்து. அண்மையிலே இலங்கையிலே நடந்ததே, உண்ணுவதற்கு பொருள் கிடைக்கவில்லை என்ற பிறகு அந்த நாடு என்ன கதிக்கு போயிற்று. நான் எதற்காக இதை வற்புறுத்தி சொல்கிறேன் என்று சொன்னால், நான் ஒரு குறுஞ்செய்தி பார்த்தேன். நண்பர் ராஜ்மோகனுடைய குரலிலே அருமையான ஒரு குறுஞ்செய்தி பார்த்தேன். இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்வதை மிக மிக அவசியமாக நாம் மேற்கொள்ள வேண்டும். விவசாயிகள் ஒரு போராட்டம் நடத்தினால் கனிவோடு கவனிக்க வேண்டும். நான் பேச்சாளனாக இருந்தால் கூட என் பேச்சுக்கு என்ன சன்மானம் கொடுக்க வேண்டும் என்பதை நான் தீர்மானிக்கிறேன். அதுபோல் இன்றைக்கு உற்பத்தி செய்கிற ஒரு தொழிற்சாலையில் ஒரு கார் என்ன விலைக்கு விற்க வேண்டும் என்பதை அந்த கார் கம்பெனி முடிவு செய்கிறது. ஆனால் இந்த தேசத்தில் நெல்லை விளைவிக்கிற விவசாயியை நெல் என்ன விலை என்பதை அவனால் ஒருபோதும் முடிவு செய்ய முடியாது. கொள்முதல் விலையை அரசு நிர்ணயிக்கிறது. நீங்கள் நகர்ப்புறத்திலே வாழ்கிறவர்கள் உணவின் விலை ஏறினால் போராட்டம் நடத்துவார்கள். எங்களுக்கு உணவு உட்பொருள்கள், காய்கறிகள் விலையேறக்கூடாது, பால் விலையேறக்கூடாது என்பார்கள். இங்கே பால் விலையேறக்கூடாது என்று சொன்னால் விவசாயி பால் உற்பத்தி பண்ணுகிறானே, அவனுடைய அடி வயிறு என்ன ஆகும் என்பதை பற்றி யோசிக்க வேண்டாமா? இவையெல்லாம் நாம் இந்த பொங்கல் நன்னாளிலே நன்றி உணர் நன்றி என்ற ஒன்று இருக்குமானால் விவசாயிகளை விட பெரிய தியாகிகள் இந்த உலகத்தில் இல்லை. ஒருவேளை ஒவ்வொருவருக்கும் பாரத ரத்னா கொடுக்க முடியவில்லை என்றாலும் ஒவ்வொரு விவசாயியும் பாரத ரத்னா தான் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் எந்த புராண வரலாறுகளும் உள்ளுக்குள்ளே இல்லை. புராண வரலாறுகளை கண்ட கடந்த ஒரு பகுத்தறிவு பண்டிகையாக இன்றைக்கு பொங்கல் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது உலகமெங்குமே. அந்த பொங்கல் நன்னாளிலே நம்முடைய வாழ்க்கை முறையை பற்றிய ஒரு சிந்தனை நிகழ வேண்டும் என்பதற்காக இன்று ஒரு பட்டிமண்டபத்தை வடிவமைத்திருக்கிறோம்.